ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம இதை பத்தி பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதாவது நாகூர் போனேன்னு சொன்னா பாத்தீங்களா, நாகூர்ல வந்து ஆயிஷா புர்கா கடையில வந்து செம்ம சூப்பராகவே இருந்துச்சு. எல்லா புர்காவுமே கிளாத் எல்லாம் வேற லெவலா இருந்துச்சு. அதாவது எல்லாமே ஃபாரின் புர்கா தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஷால் எல்லாம் ஷிஃபான் ஷாலு, நம்மளுக்கு என்ன ஷால் வேணுமோ எல்லா ஷாலும் இருந்துச்சு. கலர் புர்காலாம் வேற லெவலா இருந்துச்சு. நானே இங்க ரெண்டு புர்கா வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் ஷாலு, ஃபேஸ் கவர், அதுக்கப்புறம் செண்டு, என்ன அதாவது வெளிநாட்டுல உள்ள எல்லா ஜாமானும் அந்த கடையில வச்சிருந்தாங்க. அந்த ஓனருமே செம சூப்பராகவே இருந்தாங்க. அதாவது கஸ்டமரை எப்படி ரன் பண்ணணுமோ அந்த மாதிரி ரன் பண்ணாங்க. நல்லா கஸ்டமருக்கான உள்ள எல்லா மதிப்புமே இருந்தது இவங்க கிட்ட. அதுக்கப்புறம் ஹேண்ட்பேக்லாம் எல்லா மாடல் ஹேண்ட்பேக்குமே இருந்துச்சு. அதாவது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடல்ல இருந்துச்சு. புர்காலாம் வந்து கிளாத் வந்து வேற லெவலா இருந்துச்சு. இந்த மாதிரி கிளாத் எல்லாம் வந்து நம்ம வாங்கி யூஸ் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், திருப்பி நம்ம இந்த கடையில தான் வாங்குவோம். அந்த மாதிரி இருந்துச்சு கிளாத் எல்லாம். இந்த மாதிரி புர்கா யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, அப்படியே சப்போர்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நான் வந்து சாதா புர்காலாம் எடுத்தது எல்லாத்தையும் வந்து சார்ட் வீடியோல போடுறேன். இது ஃபுல் வீடியோ, சார்ட் வீடியோலயும் போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சால் வந்து என்னன்னு கேட்டா இதெல்லாம் வந்து 450 ரூபா சொன்னாங்க. ஆனா 450 ரூபாய்க்கு ஒர்த்தஃபுல்லா தான் இருந்துச்சு. செம்ம சூப்பராகவே இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.